ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இது நீங்க எந்த ஊர்லங்க ஐயா அந்த ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்க?
இந்த இடத்துக்கு வந்து கொளக்குடி பட்டிங்க ஊர் பேரு.
ம்.
கொளக்குடி ஊராட்சி, தொட்டி தாலுக்கா, திருச்சி மாவட்டங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இது நீங்க எந்த ஊர்லங்க ஐயா அந்த ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்க?
இந்த இடத்துக்கு வந்து கொளக்குடி பட்டிங்க ஊர் பேரு.
ம்.
கொளக்குடி ஊராட்சி, தொட்டியம் தாலுக்கா, திருச்சி மாவட்டங்க.
ஐயா நம்ம கிட்ட என்னென்ன ரக ஆடெல்லாம் வச்சிருக்கீங்க?
இங்க வச்சிருக்கிறது நாங்க வந்து இந்த சேலம் கருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தாங்க நாட்டு ஆடுன்னு சொல்லுவாங்க. இங்க லோக்கல்ல வந்து வளர்க்கறது நாட்டு ஆடு தாங்க, சேலம் கருப்பு.
ஆடு வளர்க்குறதுக்கும் இந்த கெடா குட்டியா வாங்கி வளர்க்குறாங்கல்ல, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
ஆமாங்க. இல்லை, இப்போ கெடா குட்டி வாங்கினா வந்து நமக்கு வந்து பெரிய அளவுக்கு அதில் லாஸ் எல்லாம் அதிகமாக இல்லைங்க. நம்ம ஒரு வாங்கிட்டு வருவோம், ஒரு அஞ்சு ஐயாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு மூணு மாதம் ஒரு நாலு மாதம் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு எட்டாயிரத்துக்கு போகுங்க. அந்த வெயிட் கெயின் பண்ணி நம்ம வித்தரலாம். ஆனால் ஆடு பெருவ ஆடெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அது என்ன ஆகுதுன்னா மறுபடியும் இங்கே வாங்கிட்டு வந்து அதை குட்டி போட்டு அது சரியான முறையில் பால் எல்லாம் இருந்துச்சுன்னா தான் அதிகப்படியான அதுக்கு நமக்கு இது கிடைக்குதுங்க. இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு லாஸ் அதிகமாக வருது, அது டிசீஸ் அதிகமாக வருதுங்க.
ஐயா நம்ம பண்ணையில இருக்க ஆட்டுக்கெல்லாம் என்ன வகையான தீவனம்லாம் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
மூணு வகையான தீவனம் கொடுக்குறோங்க. ஒன்று வந்து பசுந்தீவனம் கொடுக்குறோம். பசுந்தீவனம்னா வேலி மசால் நாங்கள் போட்டிருக்கோம். சூப்பர் நேப்பியர் இருக்கு. அது இல்லாமல் கோயஃபஸ்ன்னு ஒரு வெரைட்டி இருக்குங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வச்சிருக்கோம் எங்கள் ஒரு மூணு ஏக்கர் லேண்டில். அதை வந்து நாங்கள் கட் பண்ணி காலையில் வந்து கட் பண்ணிட்டு வந்துருவாங்க. இங்கே வந்து சாப் கட்டர் வச்சுருக்கோம். டிராக்டர் அட்டாச் ஒன்று இருக்குது, அதெல்லாம் பவர் ஒன்று இருக்குது. அதில் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நேரம் கொடுத்துருவோம். காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் பசு தீவனம் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் க வந்து அடர் தீவனம் இருக்குது. நாங்கள் வந்து உதாரணத்துக்கு இது உளுந்தம் பொட்டு இருக்குது, துவரம் பொட்டு இருக்குது, அப்புறம் அதோட புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து அப்படியே கொடுத்துருவோங்க. இது வந்து சில சமயத்தில் எங்களுக்கு வந்து ஈவன் எங்கள் ஆடுங்கள்லாம் வைக்கோலை கூட திங்குங்க. அறுவடை சீசனில் வைக்கோல் வாங்கி வச்சுக்கோங்க. அதை கட் பண்ணி அதில் கொஞ்சம் வெள்ளைப்பாகு தெளித்து கொடுத்துட்டோம்னா, உப்பு வெள்ளைப்பாகு தெளிச்சு ஆடு நல்லா சாப்பிடுங்க. அதை கொடுத்துட்டு இருக்கோங்க.
நீங்க மொத்தம் நம்ம பண்ணையில எத்தனை ஆடுங்க ஐயா வளர்க்குறீங்க?
இப்போ ஐநூறு ஆடுங்க மொத்தம் நாங்கள் வாங்கினது. இப்போ நானூற்றம்பது ஆடு இருக்குங்க.
ஓகே
ஐநூறு ஐம்பது ஆடு கொடுத்துட்டோங்க. ஐநூறு ஆடுங்க. ஐநூறு ஆடுல வந்து ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு ஆடு வந்து எல்லாம் பெருவாடுங்க, குட்டி போடுறது. மீதி இருபத்தஞ்சு கெடாங்க.
ஐயா, இந்த ஆடெல்லாம் வந்து உங்ககிட்ட இங்க வாங்கிட்டு போயிருவாங்களா, இல்ல நீங்களே எதுவும் சந்தைக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு போய் சேல் பண்ற மாதிரி இருக்குங்களா?
சந்தைக்கு நாங்கள் போகிறது இல்லைங்க, இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. லோக்கல் மார்க்கெட்டே நல்லா இருக்குங்க. அவங்க வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஃபங்க்ஷன் நாளில் வந்து திருவிழா சீசனில் மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் வந்து கோயிலுக்கு வெட்டுறதுக்கு இப்படி நிறையா வாங்கிட்டு போயிடுறாங்க. நாங்கள் இந்த கெடா குட்டியை தான் விற்க விற்கிறோம். பெருவெல்லாம் இன்னும் விற்கலைங்க. கெடா குட்டியை வந்து நாங்கள் எப்படின்னா வெயிட் போட்டு கொடுத்துட்றோங்க. எங்ககிட்ட வெயிட் மிஷின் இருக்குது. உயிரடையை அவங்க வந்து கஸ்டமர் வந்து பார்த்துட்டு அது எந்த குட்டி அவங்களுக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த குட்டியை நாங்கள் வெயிட் போட்டு கொடுத்துட்றோங்க. ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா உயிர் எடை கொடுக்குறோங்க.
ஐயா, இந்த ஐநூறு ஆடை நீங்க பாத்துக்கிறதுக்கு எத்தனை பேர் வேலைக்கு வச்சிருக்கீங்க?
நாலு பேர் இருக்காங்க எங்கள்கிட்ட இப்போ. அதை வந்து ரெண்டு பேர் இந்த பொண்ணுங்க இங்க ரெண்டு பேரும் எங்க சொந்தக்கார பொண்ணு தான் இங்க வேலை பார்க்குறாங்க.
ஓகே.
அது இல்லாம ரெண்டு பேர் இருக்கு வராங்கங்க. அவங்க வந்து வெளியில இருந்து வந்துட்டு இருக்காங்க. காலையில வந்துருவாங்க, ஒன்பது மணிக்கு வந்துருவாங்க. ஒன்பது மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் அஞ்சு மணி வரலையும் அவங்க இங்க வேலையை பார்ப்பாங்க. அது இல்லாம காலையில ஆறு மணிக்கு ஒரு தம்பி வராரு. அவர் வந்துட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி வரல இருப்பாருங்க. அவர் வந்து எல்லாம் தீவனத்தெல்லாம் கட் பண்ணி கொண்டாந்து வச்சுட்டு வச்சிருவாரு. இந்த பொண்ணுங்க வந்து இதை சாப் கட்டர் பண்ணி அதை வந்து தீவனமா இது பண்ணி கொண்டாந்து எல்லாம் போட்டுருவாங்க. தண்ணி எல்லாம் இங்கேயே இருக்குங்க. இந்த ஷெட்லேயே தண்ணி இருக்கு. தீவன தொட்டியில அது போட்டா அது சாப்பிட்டுக்குங்க.
ஒரு ஆடு ஒரு ஆட்டுக்கு வந்து எத்தனை லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு தேவைப்படும், அதை பத்தி எதுவும் தெரியுங்களா ஐயா?
சரிங்க. நாலு லிட்டர் தண்ணி வேணுங்க. காலையில ஒரு நாலு லிட்டர், சாயந்தரம் ஒரு மூணு லிட்டர், ரெண்டு நேரமும் தண்ணி வச்சிருவோங்க. தீவனம் அதே மாதிரி காலையில ஒரு தடவை ஒன்பது ஒன்பதரை மணிக்கு வந்தோடனே ஒரு தடவை இந்த அடர் தீவனம் வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு பதினோரு மணி போல இந்த பசுந்தீவனம் போடுறோம். இதே மறுபடியும் ஈவினிங் அதே மாதிரி இதாகுங்க.
ஐயா, இந்த ஆடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப செட்டு நீங்க வந்து மேல போட்டு வச்சிருக்கீங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கீழேயே வளர்க்குறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன பெனிஃபிட், என்ன அட்வான்டேஜ்ங்க ஐயா?
நாங்கள் ஆரம்பத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செட்டு போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டோங்க. அது ஒரு நூறு ஆடு வைக்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கீழே வளர்க்குற மாதிரி தான் பண்ணாங்க. அது கீழே வளர்க்குறதுக்கு என்ன ஆச்சுன்னா தினசரி வந்து அதை க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்குங்க. அதை க்ளீன் பண்றதுக்கு ஆள் லேபர் அதிகமாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் மழை காலத்துல அதனுடைய யூரின் மட்டும் எல்லாம் கீழே வந்து ஈரமாயிருது. அந்த ஈரத்திலே படுத்து இருந்துச்சுன்னா ஆடுங்களுக்கெல்லாம் வந்து நோய் வருதுங்க. அதனால வந்து நாங்கள் இதுக்கு மறுபடியும் இது மாதிரி மேலே போட்டால் இந்த லேபர் கம்மியா இருக்கும், அந்த நோக்கத்துக்கும் இது பண்ணியிருக்கோங்க.
இந்த செட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல மானியம் கொடுக்குறாங்க, அதுபடி நீங்க யூஸ் பண்ணி எதுவும் வாங்குனீங்களா, இல்ல எல்லாமே உங்க சொந்த காசுல இது பண்றீங்களா ஐயா?
இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்கீமே இருக்குங்க. இதுல வந்து நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷன் சொல்லிட்டு என்எல்எம்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. அந்த ஸ்கீம்ல தாங்க நாங்கள் வாங்கினோம். லோன், கவர்மெண்ட் லோன் இருக்குங்க. அதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அது மூலியமா தான் நாங்கள் வாங்கியிருக்கோங்க. இந்த செட்டு வந்து மொத்தம் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டு வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பக்கத்தில் ஒரு செட் இன்னொரு செட்டு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கீழே தரையில ஒரு ஆயிரத்தி, மொத்தம் நாங்கள் செட்டு போட்டிருக்கோம் எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்கோங்க.
ஒரு நூறு ஆடு வளர்க்கணும்னா ஒரு செட்டு போடுறதுக்கு நம்ம எவ்வளோ இங்க அமௌண்ட் ஆகும்?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேணுங்க.
ஓகே, நம்ம இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல வந்து பாத்தீங்கன்னா மேலேயே செட்டு போட்டுடலாம்.
போட முடியாதுங்க.
ஓகே
கீழே தரையில போடுறது முறையில செட்டு கீழே தரை அது மட்டும் தாங்க.
ஓகேங்க.
மேலே செட்டு போடுறதாங்க மொத்தம் இப்போ எங்களுக்கே இந்த ஒரு செட்டு போகிற ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்துருச்சுங்க. இல்லை பில்லரு, மேலே ரூஃபு, இந்த இந்த கீழே இது பிளாட்ஃபார்ம், இதெல்லாம்
இப்போ நீங்க ஐநூறு ஆடு பக்கமா வச்சிருக்கீங்க. இதுக்கு மெடிக்கல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து கூட்டிட்டு வரீங்களா, இல்ல நீங்களே எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறீங்களா?
ஒரு சிலது நாங்களே மேனேஜ் பண்ணிக்கிறோம். வேக்சினேஷன்லாம் போறதுன்னா வெளியில இருந்து டாக்டர் தான் வராங்க. பெரிய சீரியஸா இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நான் டாக்டர் போவோம். இல்லைன்னா எங்க வேலை செய்யற ஒர்க்கர்ஸே வந்து பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கே வந்து சொல்லி கொடுத்துருக்கோம் என்னென்ன நோய்க்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில சமயத்துல இந்த குடல் புழு நீக்கிறதுக்கெல்லாம் அதுக்குள்ள மருந்து இவங்களே கொடுத்துருவாங்க.
அப்புறம் இந்த ஆட்டுக்கு முடி முடி உதுறது இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இவங்களே இங்கே போட்டுருவாங்க. அது வந்து மேஜராக கூடிய இந்த கோமாரி நோய், இது மாதிரி இந்த ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ் சொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து டாக்டரை வெளியிலேருந்து வர சொல்லிடுறாங்க. அவங்க வந்து தடுப்பூசி போடுறாங்க. மாசத்துக்கு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, அது மழை காலத்துல ஒரு தடவை போடுறாங்க. அதன் பிறகு சம்மர்ல ஒரு தடவை போடுறாங்க, தடுப்பூசி போடுறோம். மற்ற ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து டிவார்மிங் கொடுத்துட்றாங்க, அதாவது குடல் புழு நீக்கிறதுக்கு.
சரிங்க ஐயா. ஐயா, இந்த ஆடு வளர்க்குறதுல உங்களுக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
இது வந்து பூர்வீகமாக எங்க மூதாதையர்கள்லாம் வந்து ஆடு மாடு வச்சு தாங்க இது பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு விவசாயினா நிலத்தோட ஆடு மாடு இருக்குங்க, ஆடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு நான் வந்து படிச்சுட்டு கவர்மெண்ட் சர்வீஸ் போன பிற்பாடு எங்கள் அப்பா காலத்துலலாம் ஆடு வளர்க்குறது இல்லைங்க, வெறும் விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து தமிழ்நாடு அரசுல புள்ளியியல், பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில ஜாயிண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன பிற்பாடு இங்கே வந்தோடனே சரி ஏன் நம்ம அந்த காலத்துல இந்த அந்த இதை கொஞ்சம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஷெட்டு போட்டேங்க. ஒரு ஓன் ஃபண்டில் ஒரு நூறு ஆடு அதுக்குள்ள ஷெட்டு போட்டோங்க. ஒரு பாஞ்சு லட்ச ரூபா ஆச்சு எங்களுக்கு. அதன் பிறகு கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசினுடைய ஸ்கீம் ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க. அதை பேங்க் மேனேஜரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த திட்டத்துல என்னென்னலாம் வேணும் தேவை, எப்படி எல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்ளை பண்ணாங்க. அது ஆன்லைனில் தான் எல்லாம் அப்ளை பண்றது. அப்ளை பண்ணோன்னா எங்களுக்கு பேங்க் லோன் கொடுக்குறதுனாங்க. அப்புறம் அதை பிறகு நாங்கள் இந்த செட்டு போட்டோங்க. ஸோ இப்போ வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து இந்த ஒரு செட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரலையும் ஒரு செட் தனியாக வச்சிருந்தோம். அதை வச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மறுபடியும் இதை ஆரம்பிச்சாங்க.
இப்போ நீங்க வச்சிருக்க ஆட்டுகளை இன்சூரன்ஸ்லாம் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ல இது மஸ்ட்டுங்க, இன்சூரன்ஸ் பண்ணணும் அவசியங்க. எல்லா ஆட்டுக்குமே இன்சூரன்ஸ் போட்டிருக்கோங்க.
இன்சூரன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்களா?
நம்ம ஏதாவது ஆடுகள் இறந்து போச்சுன்னா மறுபடியும் நம்ம இன்ஃபார்ம் பண்ண அவங்க வந்து பார்த்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இது பண்ணுவாங்க. அதன் பிறகு நம்ம கிளைம் அனுப்பிச்சு வாங்கி கொடுக்குறாங்க.
ஐயா, இப்போ அந்த செட்டு கீழே கோழியெல்லாம் விட்டுருக்கீங்களா? கோழி தனியாக நீங்கள் வளர்க்குறீங்களா இல்லை?
இது வந்து இப்போதாங்க ஒரு சாம்பிளுக்காக வச்சிருக்கோங்க. ஏன்னா மேலே இருந்து அந்த ஆடுனோட எச்சம்லாம் கீழே போடுது இல்லைங்களா, அதுல வந்து புழுவெல்லாம் வருங்க. அந்த புழுவை வந்து சாப்பிட்றதுக்கு கோழிக்கு வந்து இந்த புழு கரையான் இதெல்லாம் வந்து நல்லா தீவனம். அதனால சாம்பிள் முறையில வந்து ஒரு ஐம்பது கோழி விட்டுருக்கோங்க. இதுல சைடில் சுற்றிக்கு வலை அடிச்சிருக்காங்க வெளியில போகாம. இந்த கோழியெல்லாம் அந்த திரிச்சு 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 அந்த புழுவெல்லாம் சாப்பிட்டுட்டு தீவனம் இருக்குங்க. அது இப்போதான் பரிச்சாத்த முறையில் விட்டுருக்கோங்க. அது மாதிரி மறுபடியும் இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் ஃபியூச்சர்ல நான் அதிகமாக பண்ணலான்னு இருக்காங்க.
ஐயா, அந்த ஆட்டோட கழிவுகளை எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுவீங்க?
இது இப்போ மேலே பரனில் போட்டிருக்கறதுனால நாங்கள் டெய்லியெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வெளியில இருந்து ஆட்கள் வந்து இந்த எருவு கேட்டு வருவாங்க. அவங்கள்ட்டே வந்து எப்படி ஒரு கிலோ நாற்பது கிலோ ஒரு சாக்கில் ஒரு சாக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்றாங்க. அவங்களே வந்து க்ளீன் பண்ணி அள்ளி வெயிட் போட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் க்ளீன் பண்றாங்க.
ஐயா, உங்களுடைய பண்ணையில நீங்க என்ன பண்றீங்கன்னு எல்லாமே சொல்லிட்டீங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஆடு வளர்க்குறவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குறதுல நிறைய பேர் சொல்கிறாங்க, வளர்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்துல நாலு லட்சம் வரும், பத்து லட்சம் வரும், ரெண்டு வருஷத்துலேயே நீங்கள் போட்ட முதலெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இதில் ஒன்றும் வாய்ப்பே இல்லைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸுக்கு வந்து நமக்கு ப்ராஃபிட்டுங்கிறது எதுவுமே இல்லைங்க. ஏன்னா வரக்கூடிய இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். அதை குட்டி போட்டு மறுபடியும் அது பெருசாகி அப்படி விற்பனைக்கு வர பிற்பாடு தான் கொஞ்சம் ப்ராஃபிட் அதிகமாகும். அதனால வந்து எடுத்தோடனே எனக்கு இவ்வளோ பத்துல நிறைய யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் சொல்கிறாங்க, ஒரு கோடி ரூபா வருது எனக்கு வருமானம், ரெண்டு கோடி ரூபா வரும் வருமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இதுக்காக தீவனத்துக்காக அறுபதாயிரம் செலவு பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து லேபருக்கு ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணுறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து நாங்கள் செலவு பண்ணுறோங்க. எங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வந்து கிடைக்குங்க. மாதம் ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் எங்களுக்கு கிடைக்குதுங்க. அதுதான் ஒரு வேற ஒன்றும் இதில் பெரிய அளவுக்கு லாபம் இல்லைங்க. ஆனால் ஃபியூச்சரில் போக போக எப்படி இருக்குன்னு பொறுத்து இருக்குங்க. நம்ம எப்படி இதில் வந்து லாஸ் இல்லாமல் பண்ணணும்னா ஒன்றும் ஆடுங்க கேசுவாலிட்டி இல்லாமல் பண்ணணுங்க. இறப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா, அதில் குட்டி இறப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா லாபம் தாங்க. குட்டி இறந்துச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து பெரிய அளவுக்கு நஷ்டம் தாங்க ஏற்படுது.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களுடைய பத்தி உங்களுடைய பண்ணையை பத்தி மக்களுக்கு தெரிவிச்சதுக்கு.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.